Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகளை அனைத்து பெண்களும் பெறத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களோட உச்ச வரம்பு, அதாவது அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உயர்த்தியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் நிதி உதவியாக இருக்கட்டும், தையல் மிஷினாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உச்ச வரம்பு அப்படிங்கிறது முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உச்ச வரம்பு இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து அதிரடியாக வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தினத்தந்தியில் வெளியான செய்தியை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான நலத்திட்டங்களை பெற வருமான உச்சவரம்பு உயர்வு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் வெளியிட்ட அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமூக நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் அனைத்து திருமண நிதியுதவி திட்டங்களின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு பனிரெண்டாயிரம் என நிர்ணயம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த வருமான உச்சவரம்பு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரூ இருபத்தி நாலாயிரம் என உயர்த்தப்பட்டது. மேலும் அரசு சேவை இல்லங்களில் உள்ளுறைவோர்களின் சேர்க்கை, அரசு இடைநிலை ஆசிரியை பயிற்சிக்கான மாணவியர் சேர்க்கை, சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் ஆகிய திட்டங்களுக்கு குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு இருபத்தி நாலாயிரத்திலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இந்த நிலையில் சட்டசபையில் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் சமூக நலத்துறையின் மூலம் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் பயன்பெறுவதற்கான வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகளில் ஒன்றான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தப்படும் என்று கடந்த ஜூன் மாதம் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக அரசுக்கு சமூக நல ஆணையர் கடிதம் எழுதியுள்ளார். பெண் குழந்தைகள் மாணவர்கள் பயனடையும் வகையில் அவர்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் தமிழக அரசின் நலத்திட்டங்களான முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், ஈவேரா மணியம் அம்மையாரின் நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம், சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டம், அரசு சேவை இல்லங்களில் உள்ளுறைவோர் சேர்க்கை மற்றும் தொழில் கூட்டுறவு சங்கங்களில் அங்கத்தினர் மற்றும் இணை உறுப்பினர்கள் அனுமதி தையல் பயிற்சிக்கான சேர்க்கை போன்ற சமூக நலத்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களுக்கான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பை ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தி ஆணை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு சமூக நல ஆணையர் கோரிக்கை வைத்துள்ளார். சமூக நல ஆணையரின் கருத்துணர்வை அரசு கவனமுடன் பரிசீலித்து அதை ஏற்றுக்கொள்கிறது. அதன்படி பெண் குழந்தைகள் பெண் நலத்திட்டங்களுக்கான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தி தற்போது அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த வகையில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவேரா மணியம் அம்மையாரின் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம், அதுக்கப்புறம் மகப்பேறு நிதியுதவி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான திட்டங்களில் இப்போ அதற்கான ஆண்டு வருமானம் உச்சவரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரமா இருந்தது. ஸோ அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக நல ஆணையர் வந்து கோரிக்கை வச்சிருந்தாரு. அந்த கோரிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ ஏற்றிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்காக நலத்திட்ட உதவிகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் பெண்களுக்காக நலத்திட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய அனைத்து ஸ்கீமுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் அவங்களோட வருமான சான்றில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தினது அனைத்து பெண்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.